ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குரவே நம. மிதுனம் ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன் என்று சொல்லக்கூடிய புதன், மேலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் அதிபதியுமான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கடகத்திலே சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். புதன், அதாவது உங்கள் ராசிநாதன் புதன் ஆயில்யம் நட்சத்திரத்திலே நின்று சுய சாரம் வாங்கியிருக்கிறார். சூரியன் சனி சாரம் வாங்கி இணைவு பெற்று நிற்கிறார். அதாவது சூரியன் வந்து சனி சாரமான பூசம் நட்சத்திரத்திலே நிற்கிறார். அப்போது உங்கள் ராசிநாதன் இந்த காலகட்டத்திலே பேச்சிலே கொஞ்சம் கடுமையை ஏற்படுத்துவார். அதாவது விதண்டாவாதம் பேசுவது, பேச்சிலே வந்து அதாவது மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது போன்ற அமைப்பை ஏற்படுத்துவார். அதாவது பகையில் இருப்பதனால இரண்டாம் இடமான கடகத்திலே உங்கள் ஜென்மநாதன் பகைஸ்தானம் பெற்று நிற்கிறதுனாலே வந்து அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு வந்து எதிர்மரமாக எதிர்விதமான ஒரு பலனை தரக்கூடிய அமைப்பை தருகிறது. இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு பதினொன்று மற்றும் ஆறின் அதிபதியான, அதாவது விரு விருச்சிகத்தின் அதிபதியும் மேசத்தின் அதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திலே கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது செவ்வாயும் கேதுவும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே இணைவு பெற்று நிற்பதனாலே உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே பூமி லாபத்திற்கு குறைவு இருக்காது. பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், அதாவது இடம் வீடு வாங்கி விற்பனை செய்பவர்களாக இருக்கட்டும், இடம் வீடு விற்பனைகளை செய்யக்கூடிய ஒரு கட்டி விற்ப விற்பவர்களாக இருக்கட்டும், இது மாதிரியான தொழிலிலே ஈடுபடுபவர்களுக்கு நல்ல தொழில் மேன்மை, தொழில் முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வந்து தைரிய வீரியத்துக்கு குறைவு இருக்காது. தைரியம் என்கிறது எந்த ஒரு காரியத்திலே இது வரைக்கும் நீங்கள் இறங்கி செய்வதற்கு யோசித்து, அதாவது இறங்குவதற்கு யோசித்து தாமதப்பட்ட காரியங்கள் அனைத்திலுமே தைரியமாக இறங்கி அதிலே வந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, வெற்றி ஸ்தானம் என்றும் சொல்லலாம். இந்த மூன்றாம் இடத்தை வந்து வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற அமைப்பும் இருக்குது. அதே நேரத்தில் கேது உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் செவ்வாயுடன் இணைவு பெற்றிருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே எந்த காரியத்திலும் துணிந்து ஈடுபட்டு அதிலே வெற்றி சாதனை செய்யக்கூடிய ஒரு யோக பலனை தரும். நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தாராளமாக இறங்கலாம். அதாவது புதிதாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறீங்க, புதிதாக தொழில் தொடங்க போகிறீங்க, அல்லது வந்து புதிதாக ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறீர்கள் அப்படின்னா இந்த காலகட்டத்திலே அது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். தொடங்கிய வியாபாரமும் மேன்மேலும் முன்னேறும், தொடங்கக்கூடிய தொழிலும் மேன்மேலும் மேன்மை பெறக்கூடிய விருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பையும் தரும்.
மேலும் இந்த மூன்றாம் இடம் என்பது தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. தாய் சம்பந்தமாக ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுகிட்டே இருக்கீங்க, தாய்க்கு உடல்நலக் கோளாறோ அல்லது மன ரீதியாக அவங்க கொஞ்சம் பாதிப்பில் இருக்காங்களோ, இது மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய தாய் சம்பந்தப்பட்ட கவலைகளுக்கு உங்களுக்கு இருந்தால் அந்த கவலைகள் மாறக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது. இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து வெற்றி மட்டும் இல்லை, உங்களுக்கு நவரத்தினங்கள் மற்றும் தங்கம், ஆடை ஆபரண சேர்க்கை இது போன்ற யோக பலன்களையும் தரும். மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை உங்கள் ஜென்மத்திலே நிற்கக்கூடிய குரு பகவான் குரு பகவான் உங்கள் ஜென்மத்தில் நிற்கிறாரு. நின்று மிருகசீரிச நட்சத்திரம் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்திலே வெற்றி தரக்கூடிய அமைப்பு. அப்போ தன வரவுக்கு குறைவு இருக்காது. தனக்காரகன் என்று கூடிய என்று சொல்லக்கூடிய குரு பகவான் செவ்வாயின் சாரம் வாங்கியிருப்பதனாலே உங்களுக்கு பண வரவு குறைவு இருக்காது. தனத்திற்கும் எந்த விதமான, தனம்னா செல்வம்னு சொல்லலாம். அதாவது எல்லா விதமான பணம் மட்டுமல்ல, தனம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே முன்னேற்றம் தர தரக்கூடிய அமைப்பு. அதாவது செல்வ சேர்க்கை, தங்க நகைகள் சேர்ப்பது மற்றும் தவ தானியங்களை சேர்ப்பது, இது மாதிரி தானியங்கள் விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த விவசாய மேன்மையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு விருத்தி கிடைக்கும். விவசாயத்தில் எதிர்பாராத மகசூலும் கிடைக்கப்பெற்று, எதிர்பாராத ஒரு நல்ல விலை உயர்வு கிடைக்கப்பெற்று தனலாபம் கிடைக்கப்பெறும். அப்போது இந்த தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் செவ்வாய் சாரம் வாங்கி நிற்கிறதுனாலையும், செவ்வாய் பகவான் லாபஸ்தான அதிபதி பதினொன்றுக்குரிய அதிபதியாகவும் இருப்பதனால மூத்த சகோதர சகோதரிகள் மூன்றாம் இடத்திலே செவ்வாய் நிற்பதனாலையும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல மேன்மையை தரும், நல்ல யோக பலனையும் தரப்போகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்தை குரு குரு பகவான் பார்க்குறாரு. அந்த துலாத்தின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று மறைவு பெற்றிருந்தாலும் கூட அந்த சுக்கிரனாகிய சுக்கிர பகவான் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. குடும்பஸ்தான அதிபதி இரண்டாம் இடத்தின் அதிபதி கடகத்தின் அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல நிற்கிறார். இந்த பத்தாம் இடத்துல சமஸ்தானம் பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த ஐந்து பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துகள் கிடைக்காமல் தாமதப்பட்டவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள், தந்தையின் சொத்துக்கள் மற்றும் இந்த பேச்சை தொழிலாக வைத்திருப்பவர்கள், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கவலையில் இருப்பவர்கள், அதாவது உங்களுடைய உடன்பிறப்புகளோ அல்லது உங்களுடைய குழந்தைகளோ வெளிநாட்டிலே இருந்தால் அவர்களை நினைத்து கவலையில் இருப்பவர்களுக்கு அந்த கவலைகள் மாறும். அவர்களை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வெளிநாட்டு சம்பந்தமான கவலைகள் மாறக்கூடிய அமைப்பை தருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ஆறின் அதிபதி செவ்வாய் மூன்றில் இருக்கிறதுனால தாயாதிகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதாவது எதிரிகளாலும் ஆயுதத்தாலும் காயங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்த ஒரு பாதிப்பில் இருந்தவர்கள், அதாவது எதிரிகளின் தொந்தரவினால் பாதிப்பு, சிறு சிறு காயங்கள், பிரயாணத்தின் போது சிறு சிறு தடங்கல்கள், காரிய தடங்கல்கள், தாய்மாமனால் இருந்து வந்த பாதிப்பு மாறும், தாய்மாமனுடைய உதவி கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நிற்கக்கூடிய செவ்வாய் பகவானால் உங்களுக்கு வந்து நல்ல யோக பலன் கிடைக்கப் போகிறது. அதாவது ஆறு நாளே நோய் எதிரி கடன், ருணரோக சத்ருஸ்தானம், நோய் தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த நோயினால் இதுவரைக்கும் அவஸ்தைப்பட்டவர்கள், அவர்கள் அனைவருக்கும் நோய் தொந்தரவு பாதிப்புகளிலிருந்து வெளியேறக்கூடிய அமைப்பு. மற்றும் கடன் பிரச்சனை, கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் திணறக்கூடியவர்கள், கடன்காரர்களால் தொல்லைகளை சந்தித்தவர்கள், அவமானங்களை சந்தித்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் இந்த கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். மேலும் பாக்கியஸ்தானத்திலே, அதாவது ஒன்பதாம் இடமான கும்பத்திலே ராகுவும் கேதுவும் இணைவு பெற்று நிற்கிறது. அந்த ராகுவும் கேதுவும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே குருவின் சாரம் பெற்று நிற்கிறது. என்றாலும் கூட குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த கும்பத்தை பார்க்கிறார். அப்போது தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள், மேலும் கோவில் திருப்பணிகளிலே ஈடுபது ஈடுபடுவது, தர்ம காரியங்களிலே ஈடுபடுவது, அது மட்டுமல்லாமல் பிரயாணங்கள் இருக்கும். அதாவது சந்ததி விருத்திக்கு இயங்கி கொண்டிருப்பவர்கள், இந்த சந்ததி விருத்தி இல்லை அப்படிங்கிற கவலையில் இருக்கிறவங்களுக்கு சந்ததி விருத்தி ஏற்படக்கூடிய யோக பலனையும் தரும். கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழின் அதிபதி, தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தின் அதிபதி, இவர் வந்து உங்களுடைய ஜென்மத்திலே நின்று குரு பகவான் செவ்வாயின் சாரம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால தொழிலில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. தொழில் முன்னேற்றம் அடையும், தொழில் விருத்தி அடையும், உத்தியோக மேன்மை பெறும், அதாவது உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறும். அதோடு கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம், இந்த ஏழாம் இடத்தையும் குரு பகவான் தன்னுடைய வீடான தனுசை பார்க்கிறார், சப்தம பார்வையாக பார்க்கிறார். இப்போ கணவன் மனைவி உறவு சிறக்கும், கணவன் மனைவி உறவிலே இணக்கம் ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும். மேலும் கூட்டு தொழில் செய்பவர்கள், கூட்டு வியாபாரம் செய்பவர்கள், இவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு வியாபாரம் நல்ல ஒரு யோக பலனையும் தன லாபத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரப்போகிறது. வழக்கு விவகாரங்களை சந்தித்து கொண்டிருந்தவர்கள், இந்த வழக்கு விவகாரங்கள் அது நீதிமன்ற வழக்காக இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த கலத்திரஸ்தானம் மற்றும் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டின் அதிபதி, மகரத்தின் அதிபதி, பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே கும்பத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறதுனால இந்த நீதிமன்ற வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும். இது வரைக்கும் தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத கவலைகள், அதாவது தீராத கவலைகள் என்று சொல்லக்கூடிய கவலைகளால் இது வரைக்கும் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அந்த கவலைகள் மாறும், தீராத கவலைகள் மாறும். பிரச்சனைகள் என்பது உங்களை விட்டு விலகும். அதே நேரத்தில் இந்த பிரச்சனை விலகுவது மட்டுமல்லாமல் காரிய தடை, தடங்கள், தாமதம், உள்ளுக்குள்ளே ஒரு விதமான பயம், அதாவது ஏதாவது ஒரு காரணத்தை நினச்சி உள்ளுக்குள்ளே ஒரு பயம் அரிச்சு அரித்து கொண்டே இருந்தவர்களுக்கு அந்த பயம் வந்து மாறும், பிரச்சனைகள் தீரும், காரிய தடை தடங்கள் தாமதங்கள் உங்களை விட்டு விலகும். இப்போது பனிரெண்டாம் இடம் ரிஷபத்திலே ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போது விரயம் என்பது இருக்கும். விரயம் அப்படின்னா பெண்களுக்கான விரயம், பெண்களுக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு செலவாகிறது. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்காக நகைகள் வாங்குவது சுப விரயமாக இருக்கும். இந்த பெண்கள் வழி உங்களுக்கு ஆதரவுகள் கூடும். பெண்கள் வழி வருமானம் இருந்தாலும் அந்த வரக்கூடிய வருமானமும் சுப விரயமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். வெளிநாட்டு தொழிலிலே ஈடுபடுபவர்களுக்கு வெளிநாட்டு தொழில் நல்ல முன்னேற்றம் பெறும். வெளிநாட்டு தொழில் நல்ல யோக பலனை தரும். வெளிநாட்டு தொழில் நல்ல பண வரவு, தொழில் விருத்தி, தொழில் வந்து அபிவிருத்தி மட்டுமல்ல விரிவுபடுத்தக்கூடியது, விஸ்தீரணப்படுத்தக்கூடியது. அதாவது ஒரு இடத்தில் நடத்தக்கூடிய தொழிலை இரண்டு மூன்று இடங்களுக்கு விஸ்தீரணம் செய்யக்கூடிய, அதாவது பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த வெளிநாட்டு பிரயாணம் என்பது அடிக்கடி இருக்கும். அதாவது செவ்வாய் மூணாம் இடத்துல நின்று யோக பலனை தருவதனால இந்த வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி இருக்கும். விவசாயம் செழிக்குங்கிறத பார்த்தோம். கல்வி அப்படின்னு எடுத்தால் கல்வியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி நல்ல மேம்படும். கல்வியிலே ஆய் ஆய்வு கல்வி, ஆராய்ச்சி கல்வியிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன். அந்த ஆய்வு ஆராய்ச்சி முடிவு பெற்று அந்த ஆய்வு ஆராய்ச்சியின் மூலம் கண்டிப்பாக பட்டம் பெறக்கூடிய, முடித்து பட்டம் பெற்று வெளியேறக்கூடிய நல்ல யோக பலனை தரும். உயர்கல்வி, அதாவது உயர்நிலை கல்வி, உயர்கல்வி அப்படின்னா ஒரு டிகிரியில் மாஸ்டர் டிகிரி அது மாதிரி படிப்பில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுலேயும் வந்து நீங்கள் இப்போது சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுவும் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பை தருகிறது. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு யோக பலன் உண்டு. அவர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கப்பெறும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாகவும் ஒத்தாசையாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு கேளிக்கை விளையாட்டுகளிலே அதிக அளவிலே கலந்து கொள்ளக்கூடிய, அதன் மூலம் உங்களுக்கு மனம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு. அதாவது கேளிக்கைகளிலும் விளையாட்டுகளிலும் கலந்து கொண்டு நீங்கள் கொஞ்சம், அதாவது உங்களுடைய மனதை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதத்தில் நடைபெறும். ஆக மொத்தத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதமானது நல்ல யோக பலனை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.